என் அன்பார்ந்தவர்களே, தனிமை, இனிமை, அதை நம்ம வலிமையாக்கிக்கணும். கடந்த சில மாதங்களாகவே சில சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு நான் போயிட்டுருக்கேன். நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வைரலாகி எத்தனையோ லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ நான் கண்டிப்பாக போடணும்னு நினச்சி தான் போடுறேன். ஒரு வயசுக்கு மேலே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களான்னா, கண் இருக்கும் ஆனால் தெரியாது, காது இருக்கும் ஆனால் கேட்காது, கை இருக்கும் ஆனால் சுவாதீனம் இருக்காது, கால் இருக்கும் நடக்க முடியாது, பணம் இருக்கும் ஆனால் நிம்மதி இருக்காது, பசி இருக்கும் ஆனால் சில பொருளை சாப்பிடுறது, பேசணும்னு நினைப்போம், கேட்டுக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இது especially this is becoming a serious problem in our country. எதனால் சீரியஸ் ப்ராப்ளம் அப்படின்னா, we were not used to be loneliness. We are not used to be lonely actually. பெரிய குடும்பங்கள், தாத்தா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 குழந்தை, 8 குழந்தை, 16 பேர்த்து பெருவாழ்வு வாழணும்னு சொல்லுவாங்க. அந்த மீனிங் வேறு. ஆனால் நிறைய குழந்தைகள், எங்களை என்னோடைய கூட பிறந்தவங்க 8 பேர். எங்கள் அப்பா அம்மாலாம் 96 94 வயசு இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. பேரன் பேத்திகள்லாம் இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, இவங்கெல்லாம் இருப்பாங்க. And we were not used to be ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்து பழக்கமாக போயிடுது எல்லாருக்குமே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஒரு நிர்பந்தம் வந்தாச்சு. அதில் அப்படி வெளிநாட்டு போகணும்னு வந்தாச்சுன்னா, one has to balance between the personal life and the next circle. அந்த நெக்ஸ்ட் சர்க்கிள்ன்றது யாருன்னு ஒரு கேள்வி வருது. இன்னர் சர்க்கிள் அப்படின்னா நார்மலாக பையன், மாட்டு பொண்ணு, அந்த பையனுடைய அப்பா, அம்மா, மாமியார், மாமனார் இல்லையா, குழந்தைகள், இது இன்னர் சர்க்கிள். ஒரு வீடு கட்டினா கூட அப்பாவுக்கு 70 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு என்ன தேவையாக இருக்கும், அந்த ரெஸ்ட் ரூமில் அந்த கைப்பிடிலாம் இருக்கா, அந்த வெஸ்டர்ன் கிளாசெட் இருக்கா, அம்மாவுக்கு என்ன தேவைப்படும், அந்த இன்னர் சர்க்கிள். அதில் எப்படி வீடு கட்டும் பொழுது சின்ன குழந்தைகள் இருக்கும் பொழுது சேஃப்டி இருக்கா, எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் கீழே இருக்கா மேலே இருக்கா, எங்கன்னா கூரான அமைப்புகள் எங்கன்னா இருக்கா, ஆக்சிடெண்ட் ஆகிட போகுது, அருகாமையில் டாக்டர் எங்கே இருக்காங்க, அருகாமையில் பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? ஏன்னா ஸ்மால் சில்ட்ரன் are தேர். அதே மாதிரி do we take care of the parents also ஒரு கேள்விக்குறி வருது. அடிக்கடி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தம்பதிகள் இருக்காங்க. நான் பொண்ணோ மாப்பிள்ளையோ அங்கே இருக்காங்கன்னா இது எப்படி போகும்னா, 12th வரைக்கும் பையன் படிப்பான், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காலேஜில் சேருவாங்க. அந்த காலேஜ் எங்கேன்னு சொல்ல முடியாது. பெரும்பான்மையான காலேஜில் அவங்க ஹாஸ்டலில் இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சுட்டு இப்போ நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பல காரணங்கள். நம்ம நாட்டில் வேலை வாய்ப்பு இவங்களுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கல, வருமானம் இல்லை, அதிகமான வருமானம், அதே மாதிரி வெளிநாட்டு மோகம், இதெல்லாம் போயிட்டு அங்கே போன உடனே அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்குது. எடுக்கச்சியே வீசா, அந்த வீசா ஸ்டேட்டஸு, அந்த ஸ்டேட்டஸ் ஆனவுடனே வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீடு கட்டி அதுக்கப்புறம் அந்த லோனு, அநேகமாக அந்த 4-5 வருஷத்தில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, குழந்தைகள் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்காக உழைக்கிறது. காலையிலேருந்து ராத்திரி வரையில் மறுநாள் கருத்தில் வேலைக்கு இருக்குமா இருக்காதான்னு ஒரு கேள்வி வரும். ரிசெஷன் வந்துடும். அங்கெல்லாம் வெளிநாட்டில் போயிட்டு நம்ம சொந்தக்காரங்க இல்லாதனால கையில் எப்போவுமே பணம் இருக்கணும். அது அமெரிக்கா போன்ற நாடுகளில் கடன் நிறையா வாங்கலாம். அதனால் ஒரு வீடை வாங்கி போட்டுருவாங்க, ஒரு வண்டியை வாங்கிடுவாங்க. உண்மையிலேயே அங்கே கார் இல்லாமல் வெளியில் போக முடியாது. சில இடங்களில் 2 பேரும் ஒர்க் பண்ணிருந்தால் 2 கார் வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி கராஜ் வேணும். குழந்தைகளை ஸ்கூலில் சேர்க்கணும். அந்த ஸ்கூலில் சேர்க்கும்போது அதுக்காக உண்டான அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போனவங்க உடனே இங்கே வர முடியாது, ஏன்னா வீசா ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறம் அடுத்து பெரிய வெயிட்டிங். என்ன வெயிட்டிங்னா green card waiting. Green card apply ஆகிடுது அப்படின்னா அந்த க்ரீன் கார்டு வரைக்கும் வெளியில் அந்த நாட்டை விட்டு வெளியில் வர முடியாது. அப்படியே வரதா இருந்தாலும் ஒரு டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட $1200, ஒரு டாலர் 80 ரூபான்னு கேல்குலேட் பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபா. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா 3 லட்ச ரூபாய் ஆயிரும். அது தவிர சொந்தக்காரங்களுக்கு எதனா வாங்கிட்டு வரணும்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது பல இடங்களில் நாம் அங்கே வரல, அப்பா அம்மா நீங்கள் வந்துடுங்க அப்படின்பாங்க. ஸோ பொண்ணுடைய அப்பா அம்மா ஒரு 6 மாதம், பையனுடைய அப்பா அம்மா ஒரு 6 மாதம், இப்படியே டேர்ன் எடுத்துகிட்டு போவாங்க. எதனால் அப்படின்னா குழந்தைகள் பார்த்துக்கிறதுக்கு தேவையாகும். ஆசையோடு தான் போவாங்க, அவங்களும் ஆசையோடு தான் கூப்பிடுவாங்க. இது எது வரையில் இந்த ஷட்லிங் இருக்கும் அப்படின்னா ஒரு 70-75 வயசு வரையில். அதுக்கப்புறம் இவங்களும் பெரியவங்களும் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அங்கே போய் சிக்னஸ் வந்தாச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டம், மெடிக்கல் பில்லாம் எக்கச்சக்கமாகிடும். இங்கே ஏதோ சளி ஜலதோஷம் வருது, இல்லை வயிற்று வலி வருது, ஏஜ் ரிலேட்டட் இருக்குன்னா டக்குன்னு அருகாமல் இருக்க டாக்டர் போகலாம். ஒரு 100 ரூபா கொடுத்தோம்னா ஒரு மாத்திரை கொடுத்துருவார். அங்கே அப்படி கிடையாது. அது எத்தனை நாளைக்கு கழித்து உங்களை டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இங்கே இன்சூரன்ஸ் பண்ணி தான் போவாங்க. ஆனால் இந்த இன்சூரன்ஸ் அங்கே ஃபுல்லாக வராது. சிக்க விழுந்துட்டாங்களன்னா பெரிய பிரச்சனை, பல லட்சம் ரூபாய் அவங்களுக்கு செலவழிஞ்சிடும். அவங்க ஏற்கனவே வயிற்று கட்டி வாயை கட்டி குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அதில் போய் இது செலவு பண்ணணுமா அப்படின்னு பிரச்சனைகள்லாம் வரும். ஆக என்ன நான் இதனால் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னா, let us get ready, right? இந்த ஒரு இயலாமை வரும் அப்படின்றதுனால இன்னைய தேதியில் நமக்கு வயசு நல்லா இருக்கும் பொழுது நமக்கு என்ன பொழுதுபோக்கு, எழுத்தாளராக எழுதுங்க, முழு நேரம் எழுத்தாளர் ஆகிடுங்க. இல்லை நீங்கள் டீச்சராக இருக்கீங்களா, எதனா ஒரு டியூஷன் சென்டர் போயிட்டு, இல்லை வீட்டிலேயே இருந்து இது பண்ணிக்கோங்க, பாடம் சொல்லிக் கொடுங்க. முக்கியமாக சம்பாதிக்கும் போதே சேர்த்து வச்சிடணும், யாருண்டையும் போய் நிற்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு யார் முன்னால் யார் பின்னாலன்னு தெரியாது. அதனால் அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. எதனால் இந்த பதிவு நான் போடுறேன்னா, யதார்த்தமான நிலை இதுதான். ஒரு காலத்தில் நான் மீண்டும் சொல்கிறேன், கண் இருக்கும் தெரியாது, காது இருக்கும் கேட்காது, நாக்கு இருக்கும் சுவை இருக்காது, கை இருக்கும் சுவாதீனம் இருக்காது, கால் இருக்கும் நடக்க முடியாது, பேசணும்னு ஆசைப்படுவோம் கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் வரப்போகுது. இதை நினச்சி நம்ம கவலைப்பட வேணாம், இது வரத்தான் வரப்போகுது. அதை நினச்சி இப்போ நம்ம உருக வேணாம். ஆனால் இது யதார்த்தமான நிலை. அதுக்காக தான் இந்த நான் பதிவை நான் போடுறேன்.